ஹாய் மகளே, இன்னைக்கு வீடியோவில் கர்மாவை பற்றின சயின்டிஃபிக்கல் ஃபேக்டை, அதாவது கர்மா ஒளுத்தி வைத்திருக்கக்கூடிய ரகசியங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Captain Jack Sparrow.
Right, இங்கே யாருமே இறப்பதில்லை அப்படின்னு சொன்னால் யாராச்சும் நம்புவீங்க அப்படின்னா நம்பிதான் ஆகணும். இங்கே யாருமே இறந்து போகிறதில்ல. அப்பாவாக இருக்கட்டும், தாத்தாவாக இருக்கட்டும், பாட்டியாக இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும், அண்ணனாக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே இங்கே இறப்புன்றதே இல்லை. என்னடா சொல்கிற அப்படின்னா, அப்போ அவங்களாம் எங்கடா இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேலேயா இருக்காங்க அப்படின்னா இல்லை. ஸோ எங்கே இருக்காங்கன்றத பின்னாடி சொல்கிறேன். இந்த கர்மா இருக்குது இல்லையா, அந்த கர்மாவை வந்துட்டு எல்லா மதமுமே ஏற்றுக்கிறாங்க, எல்லா மதமுமே நம்புது. இந்த சமண மதம்னு சொல்லி ஒரு மதம் இருக்குது. அந்த சமண மதத்தை வந்து மகாவீரர்ன்றவர் போதிக்கிறாரு. இவர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்தை வந்துட்டு இறைவன் வந்து படைக்கலை அப்படின்னு சொல்லி ஆணித்தரமாக நம்புகிறாங்க. ஆனால் இந்த கர்மாவை நம்புகிறாங்க. என்னங்கடா அப்படின்னா, இன்னொரு மத பௌத்த மதம் இருக்குது இல்லையா, பௌத்த மதத்துமே இந்த கர்மாவை நம்புது. புத்தர், பௌத்த மதத்தை போதித்தவர் வந்து புத்தர், அவருமே இந்த கர்மாவை நம்புறாங்க. இந்த கர்மாவை அசோகரும் நம்பினாரு. அசோகர் நம்பினால தான் அவர் வந்து ஜெயிச்ச பின்னாடியும் வெற்றி அடைந்த பிறகையும் போருக்கு அப்புறம் அவர் அந்த அரச பதவியே விட்டுட்டு வெளியே வந்தார். அவரும் புத்த மதத்தை ஆதரித்தவர். அசோகர் யாரான்னு கேட்டுறாதீங்க, அப்புறம் அதுக்கு ஒரு தனியாக ஒரு வீடியோ போடணும். ஸோ இந்த மாதிரியான எல்லா மதமுமே இந்த கர்மாவை நம்புது. கர்மான்றது என்ன அப்படின்னா, நீ செய்கின்ற நல்வினை தீவினை எல்லாமே நீ வாழ்கின்ற காலம் மட்டுமல்லாம உன்னுடைய மறுபிறவிலையும் அது வந்து தொடரும் அப்படின்றாங்க. அதாவது நீங்க என்ன நல்லது செஞ்சிருந்தாலும் தீயது செஞ்சிருந்தாலும் நீங்க வாழ்ற வாழ்க்கையிலிருந்து நீங்க மறு பிறப்புல கூட அந்த நல்வினை பயனும் தீவினை பயனும் உங்களை வந்து சேரும் அப்படின்றது தான் அந்த கர்மாவுடைய கூற்று. அதுபடி இப்படி எல்லாமே மதமும் இந்த கூற்றை வந்து ஏத்துக்கிறாங்க, நம்புறாங்க. இதுல என்ன சயின்டிஃபிக்கலான ஃபேக்ட் உண்மை இருக்கு அப்படின்னா, இப்ப அப்பா வந்துட்டு ஒல்லியாவோ குட்டையாவோ நெட்டையாவோ கருப்பாவோ வெள்ளையாவோ இந்த மாதிரி வெளித்தோற்ற பண்பு எந்த மாதிரி இருக்கோ அதே மாதிரி சிம்டம்ஸ் வந்துட்டு குழந்தைகளுக்கும் இருக்கும். இது வந்து வெளித்தோற்ற பண்பு. அதாவது சில பேர் கேட்கலாம், எங்கள் அப்பா மாதிரி நான் இல்லையா அப்படின்னா, நீங்கள் அப்பா மாதிரி இல்லை, இல்லை அம்மா மாதிரி இருக்கலாம், இல்லை உங்களுடைய தாத்தா அப்படின்ட்டு உங்கள் மரபு வழியில் வரக்கூடிய உங்களோட ஜென்ரேஷன் மாதிரியான ஒரு உருவத்தில் தான் நீங்கள் இருப்பீங்க. இது வந்துட்டு வெளியில் தெரியக்கூடிய பண்பு. இது மட்டும் இல்லை, உள்ளுக்குள்ளேயும் அந்த பண்பு தான் அப்படியே தான் இருக்கும். இப்போ அவங்களுக்கு என்ன கேரக்டர்ஸ் உள்ளே இருக்குதோ அதே கேரக்டர்ஸ் வந்து குழந்தைகளுக்கும் அவங்க வளர வளர அதே பண்பு வந்து ஒத்து தான் இருக்கும். அதாவது சப்போஸ் அவங்களுக்கு ஏதோ ஒரு ஹேபிட் இருக்குது அப்படின்னா, அது குட் ஹேபிட்டாக இருக்கட்டும் பேட் ஹேபிட்டாக இருக்கட்டும், அந்த ஹேபிட் இருக்குது அப்படின்னா இவங்களும் அதே வளர்கிற ஏஜில் இவங்களுக்கும் அந்த ஹேபிட் வந்து வரும். இதை உடைக்கிறது உடைக்காம அதை அதை கண்டினியூ பண்ணுறதுன்றது இந்த குழந்தைகிட்ட தான் இருக்குது. ஸோ நீங்கள் நல்ல விஷயத்தை மட்டும் இதனால தான் செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சப்போஸ் நீங்கள் ஒரு தீய பழக்கம் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா அந்த தீய பழக்கம் வந்துட்டு உங்களுடைய குழந்தைக்கும் அந்த ஏஜில் வந்து வரும். இதுதான் சயின்டிஃபிக்கல் ஃபேக்ட்டு. அதாவது இது எப்படி சாத்தியமாகுது அப்படின்னா, உங்களுடைய மரபணு இருக்குது இல்லையா, அந்த ஜீன் வந்துட்டு குழந்தைகளுக்கு கடத்தும். குழந்தைகளுக்கு மட்டும் இல்லை, உங்களுடைய பேரன் பேத்தி அப்படின்ட்டு எத்தனை ஜென்ரேஷன் எடுத்தாலும் அது அந்த மரபணுவானது ஒரு டைமில் வந்து கடத்திட்டு வரும். இதில் தான் நான் சொல்கிறேன், இங்கே யாருமே இறப்பதில்லை அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாரும் யாரோ இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து யாரும் இறக்குறதில்ல. ஏன்னா அவங்க வந்து இன்னொரு காப்பியை வந்துட்டு இந்த உலகத்தில் வந்து இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். நிச்சயமாக இன்னைக்கு இறந்து போனாலும் ஒன்று அடுத்த ஜென்ரேஷனில் அவங்களுடைய காப்பி, அதாவது ஜீன் வந்துட்டு எடுத்து வச்சுருக்கோம். அவங்களுடைய கேரக்டர்ஸில் இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் அந்த ஜீனானது அந்த மெமரி வந்து சேவ் பண்ணி வச்சுருக்கோம். அந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய அப்படியே இருக்கிற விஷயத்த அவங்களுடைய பேரனுக்கோ பேத்திக்கோ இல்லை இந்த மூன்று தலைமுறை தாண்டி கூட அவங்களுடைய கேரக்டரில் இருக்கக்கூடிய அந்த மனுஷனை வந்து திருப்பியும் பிரபலிக்கும். இது வந்து கேட்கும் போதே ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல, இதுதான் உண்மை. இதை இது ப்ரூவ் பண்ணுற விதமாக இன்னொரு உங்களுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷனும் தரேன். இந்த கர்மாவோடைய சயின்டிஃபிக்கல் ஃபேக்ட்டும் இதுதான். நீங்கள் வாழும் காலத்தில் நல்ல விஷயங்களை செஞ்சீங்க அப்படின்னா, அதாவது நல்ல கேரக்டர்ஸில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா, அடுத்த ஜென்ரேஷனில் உங்கள் மரபணு உங்கள் ஜீன் கடத்தக்கூடிய அடுத்த ஒரு உயிரினமும் அது நீங்கள் தான். அங்கே பிரதிபலிக்கிறதும் அதுவுமே நீங்கள் இங்கே என்ன போட்டிருக்கீங்களோ அதுதான் அங்கே இருக்கும். ஸோ இதனால தான் கர்மான்ற அந்த ஃபேக்டை வந்துட்டு எல்லாருமே நம்புகிறாங்க. பொதுவாக பாவம் பண்ணுறவங்கள பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, உன்னுடைய பாவமெல்லாம் உன்னோட பிள்ளை குட்டியை பாதிக்கும், உன் பேரன் குழந்தைய பாதிக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு வார்த்தை இருக்கும். அதுக்கு உண்மையான காரணம் இதுதான். நீங்கள் செய்கிற விஷயத்தெல்லாம் இந்த கர்மான்றது கடத்தி கொண்டு போகுது. சயின்டிஃபிக்கலாக சொன்னால் இந்த மரபணுவானது கடத்தி போகுது, இந்த ஜீன் வந்தது உங்களுடைய பண்புகளை கடத்திட்டு போகுது. இதை எல்லாரும் ஏழாம் அறிவு படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். முருகதாஸ் வந்துட்டும் இந்த கான்செப்டை தான் எடுத்து வச்சிருப்பாரு. அதாவது ஒரு தீர்க்க முடியாத ஒரு நோய் பரவிடும். அந்த நோய்க்கு மருந்து வந்துட்டு இந்த க கரண்ட் ஜெனரேஷனில் யாருனாலையும் கண்டுபிடிக்க முடியாது. அதை நோய்க்கு மருந்து தெரிஞ்ச ஒரு ஆள் இருப்பார் அப்படின்னா அவர் போதி தர்மர். ஆனால் போதி தர்மர் வந்துட்டு அவர் பலாயிரம் காலத்திற்கு முன்னாடி வாழ்ந்தவர். அப்போ அந்த மருந்து இப்போ தேவைப்படுது, இப்போ யாரை கண்டுபிடிக்கிறது அப்படின்னா என்ன செய்யறது அப்படின்னா, அப்போ தான் அவங்களுடைய ஜீன்ஸ், அதாவது மரபணுவை மாற்றம் செய்து போதி தர்மரை கொண்டு வராங்க. அப்படி போதி தர்மருடைய ஜீன் மாற்றம் செய்யும் போது என்ன நடக்குது அப்படின்னா, அவருக்கு இருக்கக்கூடிய திறமைகள் எல்லாமே வெளிப்படுது. அவருக்கு இருக்கக்கூடிய நன்மை, அவர் கற்றுக்கிட்ட விஷயம் எல்லாமே வந்துட்டு கடத்தப்படுது. அங்கே இருந்துட்டு இங்கே வந்து அந்த ஜீன் மூலியமா அந்த விஷயம்லாம் கடத்தப்படுது. இதை தான் அந்த முருகதாஸ் ஐயா வந்து சொல்லியிருப்பாரு. ஸோ இதெல்லாம் ஃபேக்ட்டு, எல்லாரும் நம்புங்க. அதனால எந்த பேட் ஹேபிட்ஸ் இருந்தாலும் இன்னைக்கு உடச்சி எறிஞ்சிட்டு அடுத்த ஜென்ரேஷனுக்கு நீங்கள் புதுசாக பிறக்க ஆரம்பிங்க. ரைட், நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு புதுசாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கும் நான் நம்புகிறேன். இந்த மாதிரி புது புது விஷயங்கள், ஆச்சரியமூட்டக்கூடிய ஒரு விஷயங்களை வந்து உங்ககிட்ட எடுத்து வச்சுக்கிட்டே இருப்பேன். நீங்களும் கேட்டு தெரிஞ்சுக்கங்க. ரைட், ஹாய் நண்பா நண்பி, நான் உங்கள் திரையப்பாண்டி. இது நம்ம THIRAVIYAPANDI two thousand one.